நேற்று தான் ஒரே மழையாக இருந்துச்சு. இன்றைக்கி வயல்லாம் வந்து ஒரே பூச்சி, அந்த இலை சுருட்டு புழு அதிகமாக விழுந்துருக்கிறதுனால அண்ணன்ட்ட கூப்பிட்டு மருந்தடிக்க சொன்னான். இப்போ போய் மருந்து வாங்கிட்டு வந்தேன். அண்ணன் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மருந்தடிக்க போகிறோம் அந்த பவர் ஸ்ப்ரேயில். ஆமாம், பார்க்கலாம். என்னண்ணே மருந்து கலக்கிட்டீங்களா?
கலக்கிட்டேன் கலக்கிட்டேன்.
என்னண்ணே மான மழை எதுவும் வராதாண்ணே?
தண்ணி கொண்டு ஊற்ற அடிப்பான்.
அடிக்க ஆரம்பிக்கணுமா?
அடிச்சு அடிச்சு
ஆ சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. கொஞ்சம் பார்த்து அடிங்கண்ணா, பூச்சியெல்லாம் போகிற மாதிரி. என்னண்ணா?
அடிச்சு அடிச்சுப்போம், அடிச்சு அடிச்சுப்போம்.
ஆ சரிண்ணா. என்னண்ணா பெட்ரோலாண்ணா?
ஆ பெட்ரோல் பெட்ரோலு ஆயில் கலந்து போடுறேன்.
பெட்ரோலு ஆயில் கலந்து தானேண்ணே? சரிண்ணா சரிண்ணா, ஓகே.
ஆயில் கலந்து போடுறேன்.
எத்தனை லிட்ரு வரும்ண்ணா இந்த டேங்க்கு?
30 டேங்க் வரும்.
இல்லைண்ணா, இந்த லிட்ரு ஒரு டேங்க் அடிக்கிறது எத்தனை லிட்ரு தண்ணி வரும்?
12 லிட்ரு.
12 லிட்டரா? சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா?
ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த கலவை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஸ்டார்ட் பண்ணு. அப்படியா? சரிண்ணா. ஆ இந்த தண்ணி ஊற்றுறேன். ஆ ஆ தண்ணி ஊற்றி. இதில் பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழு அதிகமாக விழுந்திருக்கு, குருத்து பூச்சி விழுந்திருக்கு, அழுகல் நோய் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இலை கருகல் இருந்துச்சு. அந்த லீஃபெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் கருகி இருக்குது. அதுக்கு தான் மருந்து அடிக்கிறோம். மழை வராமல் இருக்கணும். சுமார் ஒரு 1 ஹவர் நாச்சு.